புதிய வரலாறு படைத்தோரின் வரிசை முறை நூறு என்கிற பெயர்ல இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக முக்கியமான தலைவர்கள், இந்த உலகத்தில் பாரிய புரட்சிகளை உண்டாக்கிய தலைவர்கள் என்று சொல்லி ஒரு நூறு பேருடைய பட்டியலை இணைத்திருக்கிறார். இந்த பட்டியல்கள்ல ஐம்பத்தி இரண்டாவது இடத்துல உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர்களை இணைத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார், அவருடைய பின்னணி என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைக்குதா இல்லையா? நபியாக நாற்பது வயதில் நியமிக்கப்படுகிறார்கள் அல்லாஹ் தாலாவினால். அப்படி நியமிக்கப்படுகிற போது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வெறும் இருபத்தி ஏழு வயது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யாத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பு மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்று முதல் தொடராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆற்றிய சேவைகள், அவர்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிற படிப்பினைகள், அவர்களுடைய வரலாற்றில் நடந்த அனைத்து விதமான செய்திகளையும் ஆதாரபூர்வமான வரலாற்று கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வரலாற்று தொடரை பொறுத்தவரையில் இந்த தொடருடைய முக்கியத்துவத்தை நம்ம ஆரம்பமாகவே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், பொதுவாகவே வரலாறுகள் அறிந்து கொள்ளுகிற காரணமே என்னன்னு சொன்னா வரலாற்றிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற படிப்பினைகள் தான். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் இஸ்லாமிய வரலாற்றில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி, அதன் பின்னால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி, அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்லி பல பேருடைய ஆட்சிகளும் பின்னால் தொடர்ந்து வந்ததை நாம் அத்தனை பேரும் அறிந்திருக்கிறோம். இந்த அத்தனை பேருடைய ஆட்சிகளுக்கு இடையிலும் நபிகள் நாயகத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்து பின்னால் வந்த அத்தனை ஆட்சிகளையும் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா இஸ்லாமிய வரலாற்றில் முழுவதுமாக வரலாற்றிலேயே ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில இந்த உலகம் சந்தித்த மாபெரும் புரட்சியாளர்களில், மாபெரும் தலைவர்களில், மாபெரும் வீரர்களில் ஒருவராக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறியப்படுகிறார்கள். அவர்களுடைய வரலாற்றை நம்ம பார்த்தோம் என்று சொன்னாலே அவங்க எவ்வளவு பெரிய வீரர், எவ்வளவு பெரிய புரட்சியாளர் என்பதையெல்லாம் தொடர்ந்து நம்ம முப்பது நாட்கள் அதை பற்றி பார்க்கத்தான் இருக்கிறோம். குறிப்பாக நம்ம பார்த்தோம்னு சொன்னா இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் நிர்வாக செட்டப்பை உண்ணா உண்டாக்கின ஒருவர் இருப்பார் என்று சொன்னா அவர் இந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகத்தான் இருக்க முடியும் என்பதை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த வரலாற்றை நம்ம பார்க்கிறதுக்கு முன்பதாக அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு அடிப்படையான செய்தி என்னவென்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய வரலாறு, அவர்கள் யார் என்பது ஓரளவுக்காவது நமக்கு அவரை பற்றிய தெளிவு இருக்கிறது. நமக்கு மட்டுமல்ல, சவுத் ஆசியாவையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, கிழக்காசிய நாடுகளையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உமர் ரலியல்லாஹுடைய தாக்கம் அனைத்து நாடுகளிலும் அனைத்து ஆட்சி பரம்பல்களிலும் இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். எந்த அளவுக்கு சொன்னா, அதாவது மகாத்மா காந்தி இல ஆரம்பித்து அதன் பின்னால் வந்த தலைவர்களாக இருந்தாலும் அதற்கு முன்னால் இருந்த தலைவர்களாக இருந்தாலும் ஆட்சிக்கு முன்னுதாரணம், நீதிக்கு முன்னுதாரணம், நேர்மைக்கு முன்னுதாரணம் என்று சொல்லி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சியை தான் பேசுவார்கள். அந்த அளவுக்கு ஆசிய மக்களிடத்தில் உமர் என்கிற கதாபாத்திரம், உமர் என்கிற மனிதருடைய வரலாற்று நிகழ்வு மிக பிரபலமாக இருக்கிறது. ஆனால் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்கிற the hundred என்கிற புத்தகத்தினுடைய ஆசிரியர், நமக்கெல்லாம் தெரியும், உலக வரலாற்றில் மிக பிரபலமான ஒரு சில புத்தகங்களில் the hundred என்கிற புத்தகமும் மிக முக்கியமானது. குறிப்பாக அந்த புத்தகம் தமிழ் மொழியில புதிய வரலாறு படைத்தோரின் வரிசை முறை நூறு என்கிற பெயர்ல இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக முக்கியமான தலைவர்கள், இந்த உலகத்தில் பாரிய புரட்சிகளை உண்டாக்கிய தலைவர்கள் என்று சொல்லி ஒரு நூறு பேருடைய பட்டியலை இணைத்திருக்கிறார். இந்த பட்டியல்கள்ல ஐம்பத்தி இரண்டாவது இடத்துல உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர்களை இணைத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவங்க ஐம்பத்தி இரண்டாவது இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு வந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட மிக பிரபலமான, மிக ஃபேமஸான, ஐரோப்பா முழுவதும் வெஸ்ட் முழுவதுமே, மேற்கு நாடுகள் முழுவதும் பேசப்படக்கூடிய மிக முக்கியமான இரண்டு பேராக இருக்கக்கூடிய சாலமோன் என்று அழைக்கக்கூடிய சார்லஸ், அதே போன்று ஜூலியஸ் சீசர், இந்த இரண்டு பேரையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் தான் அவர் பட்டியலிலே சேர்த்திருக்கிறார். அந்த ஏன் அவர் பின்னாடி சேர்த்தாருங்கிறதுக்கு அவர் காரணத்தையும் சொல்றாரு. உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றை அவங்க எவ்வளவு பெரிய சேவையாற்றினாங்கிறத அந்த நூறு பேர்ல ஐம்பத்தி ரெண்டாவது இடத்துல அவர் சேர்த்துட்டு, எதற்காக நான் ஜூலியஸ் சீசருக்கு முன்னால் உமரை கொண்டு வந்தேன், எதற்காக சார்லஸுக்கு முன்பதாக உமரை கொண்டு வந்தேன் என்கிற செய்தியையும் அவர் விவரமாக சொல்லி இருக்கிறார். எதுக்காக அவர் கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாருன்னு சொன்னா, மேற்கு நாடுகளுக்கு சொல்றாரு. அதாவது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இருக்குதா இல்லையா, அந்த நாடுகள்ல அவருடைய புத்தகத்தை படிக்கக்கூடிய வாசகர்களுக்கு சொல்லுகிறார், உங்களை பொறுத்தவரையில் உமர் என்கிற கதாபாத்திரத்தை, உமர் என்றால் யார் என்பதை பெரும்பாலும் நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஜூலியஸ் சீசரை தெரிந்த அளவுக்கு, சார்லஸை தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு உமர் இப்னுல் கத்தாப் என்கிறவரை தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. அவர்களை பற்றிய வரலாறுகளை நீங்கள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த இரண்டு பேரையும் விட, ஜூலியஸ் சீசர் அவரை விட, சார்லஸை விட பாரிய அளவு தாக்கத்தை உண்டாக்கியவர் யார் என்று சொன்னால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குறிப்பாக சார்லஸ் கிறிஸ்துக்கு பின் எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் எண்ணூத்தி பதினான்கு வரை மகா சார்லஸ் என்று அறியப்பட்ட சாலமோன் என்கிறவர் மாபெரும் அரசராக, மாபெரும் தளபதியாக இந்த உலகத்திலே பார்க்கப்படுகிறவர். இவருடைய பெயரை கேட்டாலே ஐரோப்பிய மக்களுக்கு தெரியும். இவருடைய பெயரை சொன்னாலே அங்கு மேற்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆமா இப்படி ஒருத்தர் இருக்கிறாருங்கிறது தெரியும். ஆனா உமர் இப்னுல் கத்தாப் என்கிற பெயரை இவர் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் எழுதுவதற்கு முன்பதாக உங்களுக்கு இவருடைய பெயர் பெரிய அளவில் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி ஜூலியஸ் சீசர், ஜூலியஸ் சீசர் எடுத்துக்கிட்டோம்னா இயேசுநாதர் பிறப்பதற்கு முன்பதாகவே பிரித்தானியா வரைக்கும் உண்டான நிலப்பரப்புகளை கைப்பற்றி ஆட்சி செய்த மாபெரும் வீரனாக, மாபெரும் ஆட்சியாளராக அறியப்படுகிறவர் தான் ஜூலியஸ் சீசர். இந்த ஜூலியஸ் சீசர் இயேசுவுக்கு முன்பதாக பிறந்திருந்தாலும் மாபெரும் சாம்ராஜ்யங்களை கைப்பற்றி இருந்தாலும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் தான் அவருடைய வரலாற்றை அந்த புத்தகத்திலே அதாவது மைக்கேல் ஹெச் ஹார்ட் சேர்த்திருக்கிறார். அதற்கு முன்பதாக அவர் சேர்க்கவில்லை. என்ன காரணம் சொல்றாருன்னா, உங்களுக்கு ஜூலியஸ் சீசரை தெரியும், உமர் இப்னுல் கத்தாபை தெரியாது. உமர் இப்னுல் கத்தாப் யார் தெரியுமா? அவருடைய ஆட்சி பரம்பலும் இவர்களுடைய ஆட்சி பரம்பலும் பக்கத்தில் வைக்க முடியல. அவர் கைப்பற்றிய தேசங்களையும் இவர் கைப்பற்றிய தேசங்களையும் பக்கத்தில் வைக்க முடியல. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைப்பற்றிய நிலப்பரப்புகள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைப்பற்றிய ஆட்சி பரம்பல்கள் இன்றளவுக்கும் அதே இடத்துல இருக்குது, அதே மாதிரி இருக்குது, அதே கட்டமைப்போட இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா மற்றவர்கள் கைப்பற்றியதெல்லாம் சிதைந்து விட்டதை தான் பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் நம்ம ஈராக் என்கிற ஒரு தேசம் அப்படியே அரபுகள்ல கண்ட்ரோல்ல இருக்கிறத பார்க்கிறோம். என்னதான் நடந்தாலும் அரபுகள கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு, அரபு தேசமாக இருக்கிறது. எகிப்து அரபு தேசமாக இருக்கிறது. இப்படி பல பகுதிகள் அவர் கைப்பற்றிய பின்னாடி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அந்த பகுதிகள் எல்லாம் அந்தந்த இடத்துல அந்தந்த மாதிரியே இருக்குது, மாற்றம் பெறவில்லை. ஆனால் ஜூலியஸ் சீசரும் மற்றவர்களும் செய்ததெல்லாம் மாற்றம் பெற்றுவிட்டது.
அதனால தான் நான் வந்து இவரை முன்னாடி கொண்டு வந்து மற்றவங்களை பின்னாடி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு அதாவது மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவங்க. அது மட்டும் இல்லாம இந்த இந்த வரலாற்றினுடைய வியத்தகு செய்திகளே அதுதான். என்ன செய்தின்னு கேட்டா, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியவர் என்பதை சர்வதேசத்திற்கும் குறிப்பாக மேற்கு நாடுகளுக்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு உன்னதமான புத்தகமாக மைக்கேல் ஹெச் ஹார்ட்டினுடைய the hundred புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டா, அந்த புத்தகத்தின் முதலாவது நபராக இருப்பவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அவர் முதல் நபராக சேர்த்திருக்கிறார். அதற்கு பின்பதாகத்தான் அவர் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதத்தினுடைய தலைவர்களை கூட அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் ஆச்சரியமான உண்மையாகவும் இருக்கிறது. இந்த இடத்துல உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார், அவருடைய பின்னணி என்ன, அவருடைய பாரம்பரியம் என்ன, அவருடைய குடும்ப செல்வாக்கு என்ன என்பதை நாம் ஆரம்பமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அவருடைய முழுமையான வரலாற்றுக்கு நம்ம போயிடலாம். இவங்க நம்ம நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னுல் கத்தாப், கத்தாப் என்கிற ஒருவருடைய மகன் உமர் என்கிற ஒரு விஷயத்தை நார்மலா நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா உண்மையிலேயே உமர் இப்னுல் கத்தாப் என்பவர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அதாவது வயது வித்தியாசத்தை பொறுத்தவரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் வயது வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் இடையில பதிமூன்று ஆண்டுகள் வயது வித்தியாசம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதாவது நபி பட்டம் கிடைக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைக்குதா இல்லையா, நபியாக நாற்பது வயதில் நியமிக்கப்படுகிறார்கள் அல்லாஹு தாலாவினால். அப்படி நியமிக்கப்படுகிற போது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வெறும் இருபத்தி ஏழு வயது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய நம்ம நம்ம எப்படி நம்ம நினைச்சு வச்சிருப்போம்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் நபி ஆனாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு எதிர் முகாமில் இருந்தாங்க, இன்ன இன்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுன்னு வளமையாக அந்த செய்தியெல்லாம் கேட்போம். கேட்கும்போது என்ன தோணும்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய ஒரு நாற்பது வயசு அந்த மாதிரி ஒரு அப்படி இருப்பாங்க போல, அதனால தான் அப்படி நின்று அப்படி நின்றுருக்காங்க போல, இந்த மாதிரி நம்ம நினைப்போம். அதெல்லாம் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறும் இருபத்தி ஏழு வயதுடைய மிக துடிப்பான ஒரு இளைஞராக இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்கிற நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனாருடைய பின்னணியை பொறுத்தவரையில உமர் இப்னுல் கத்தாப் என்று நாம் அவங்களை அழைக்கிறோம். ஹத்தாப் அதாவது ஹத்தாபுடைய மகன் உமர். இந்த ஹத்தாபுங்கிறவர் யாரு, அவருடைய பின்னணி என்ன என்பதை வரலாற்று ஒளியில நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஹத்தாப் என்கிறவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கான எந்தவித சான்றுகளும் கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கும் முன்னாடியே அவர் மௌத்தா போயிட்டார். ISLAM வர்றதுக்கு முன்னாடியே அவர் மௌத்தா போயிட்டாரு. அப்படி மௌத்தா போனா அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? வாய்ப்பு கிடைச்சிருக்காதுல்ல. அதனால அவர் முஸ்லீமாக மரணிக்கவில்லை, அவர் இஸ்லாத்தில் இல்லாதவராகத்தான் மரணித்தார். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹுடைய தாயாருடைய பெயர் ஹந்தமா பின்த் ஹாஷிம். ஹந்தமா பின்த் ஹாஷிம் என்கிறவங்களுக்கு பிறந்தவங்க தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இவங்க வந்து இஸ்லாத்திற்கு வந்தாங்களையா வரலையா என்பதற்கான எந்தவித தெளிவான ஆதாரங்களும் எங்கும் கிடையாது. உமர் ரலியல்லாஹுடைய தாய் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க என்கிறதுக்கு ஒரு ஆதாரபூர்வமான வரலாறோ அல்லது அவங்க இஸ்லாத்துக்கு வரல என்று சொல்வதற்கான ஆதாரபூர்வமான வரலாறுகளோ எங்கும் கிடையாது என்கிற காரணத்தினால நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்னா, அவங்க தெரியல, அவங்க இஸ்லாத்துக்கு வந்திருக்கவும் கூடும், வராமல் இருந்திருக்கவும் கூடும், அதை பற்றி எந்த தரவுகளும் வரலாற்றில் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு சகோதரரும் ஒரு சகோதரியும் இருக்கிறார் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹுடைய சகோதரர் தான் ஸைத் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். இவரும் ஒரு தலை சிறந்த சஹாபி என்பது மட்டுமல்லாமல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் படைகளுக்கு தளபதியாக நியமிக்கப்படுகிற அளவுக்கு வீரதீர செயல்களில் முக்கியத்துவப்படுத்த படுத்தப்பட்டவராக ஸைத் இப்னுல் கத்தாப் அவர்களும் திகழ்ந்தார்கள் என்பதை வரலாற்று ஒளியில் நாம் பார்க்க முடிகிறது. பெரும்பாலும் சில நபர்களை பற்றிய வரலாறுகள் ரொம்ப ஃபேமஸாக இருக்காது. நம்ம அதை பற்றிய ரேரான செய்திகளை தான் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஒருவர் யாருன்னு கேட்டால் உமர் ரலியல்லாஹுடைய சகோதரர், அதாவது ஸைத் இப்னு கத்தாப் என்று சொல்லக்கூடியவர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் தளபதியாக போகிற அளவுக்கு அவருடைய வீரதீர செயல்கள் இருந்தாலும் வரலாற்று ரீதியில் அது பெரிய அளவில் போற்றப்பட்ட ஒரு வரலாற்று நாயகராக பார்க்கப்பட்டவராக அவர் இல்லை. ஆனாலும் அவர் இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பார்த்தோம்னா உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி ஃபாத்திமா என்கிற ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முன்பதாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பின்னணியை நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். அந்த வரலாறு சம்பந்தப்பட்ட பின்னணியை பிறகு நம்முடைய தொடரில் பார்க்க இருக்கிறோம். ஆனால் இப்படி ஃபாத்திமா அதே போல ஸைத் இப்னுல் கத்தாப் என்கிற இரண்டு சகோதரர்கள் அவர்களுக்கு இருந்திருக்கிறார்கள் என்கிற வரலாறுகளும் உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றில் நாம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பார்த்தோம்னா உமர் ரலியல்லாஹுடைய மனைவியர் யாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு நீண்ட பட்டியலே இருக்குது. முதல்ல என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த பலதார மணம் என்கிற பல திருமணங்கள் செய்கிற கோட்பாடு இருக்குதா இல்லையா? இஸ்லாத்துல நான்கு திருமணங்கள் வரைக்கும் ISLAM ஒரு ஆணுக்கு அனுமதிக்கிறது. அதற்கான பல நிபந்தனைகளோடு அனுமதிக்கிறது. சும்மா போய் முடிச்சுக்கலாம்னு ISLAM சொல்லலை. அப்படி சும்மா போய் முடிச்சுக்கிட்டவங்களை நீங்க பார்க்க முடியாது. பெரும்பாலும் அந்த நிபந்தனைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணணும், அப்படி பூர்த்தி பண்ணிட்டு தான் நீ ரெண்டாம் திருமணம் முடிக்கணும் என்கிற மாதிரியான கடப்பாடுகளை ISLAM வைத்திருக்கிறது. இதை இப்ப நம்ம பார்க்கும்போது என்னடா இது ரெண்டு திருமணம் முடிச்சிட்டாரே, நாலு திருமணம் முடிச்சிட்டாரேங்கிற மாதிரி எல்லாம் நம்ம நம்மளும் பார்ப்போம். நம்மகிட்ட கேள்வி நாலு பேர் கேட்கும் போது நமக்கு அது சப்புண்டு ஆயிருது. முஸ்லீம்களை நோக்கி நீங்க எதுக்கு பல திருமணம் முடிக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்பாரு. கேட்கும்போது இது இப்படி கேட்கறாங்களே சப்புண்டான மாதிரி ஆயிடுச்சு. அது அப்படி யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில இஸ்லாத்தை தாண்டி அரபுகளுக்கு மத்தியில் இந்த பலதார மணம் என்பது அது ஒரு ஒரு மேட்ராவே இருக்கல. சர்வ சாதாரணமாக இருந்த ஒன்று ISLAM வந்ததற்கு பிறகு வரைமுறை கொண்டு வந்தது. நாலுக்கு மேல முடிக்காத, நாளோட நிறுத்திக்கிறேன்னு அதற்கு நீதி நியாயம் சட்ட திட்டம் எல்லாவற்றையும் ISLAM வகுத்திருக்கிறது. இந்த உமர் ரலியல்லாஹுடைய திருமணங்களை பொறுத்தவரை இஸ்லாத்திற்கு பிறகு உண்டான திருமணங்களும் இருக்கிறது, இஸ்லாத்திற்கு முன்பதாக உண்டான திருமணங்களும் இருக்கிறது. அவருடைய மனைவிமாருடைய யார் யார் அவங்களுக்கு மனைவியாக இருந்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஜைனப் பின்த் மதுஊன் என்கிற ஒருவர், அதாவது உமர் ரலியல்லாஹுடைய மனைவியர்களில் முதன்மையானவங்க. ஏன் முதன்மையானவங்கன்னு சொன்னா, அவருடைய பிள்ளைகள் இதுவரைக்கும் நம்ம பேசுகிற மிக முக்கியமான இரண்டு பிள்ளைகள் இந்த அதாவது ஜைனப் பின்த் மதுஊன் என்கிறவங்களுக்கு பிறந்தவங்க தான். எப்படி பிறந்தவங்க? உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, உமர் அதாவது இப்னு உமர் என்கிற ஒரு நபித்தோழரை பற்றி அடிக்கடி கேள்விப்படுவோம். எந்த bayan ஐ பார்த்தாலும், எந்த ஜும்மாவை பார்த்தாலும், எந்த ஹொத்துபாவை பார்த்தாலும் பெரும்பாலும் எப்படி இருக்கும்னு கேட்டா, ஏதாவது ஒரு பத்து hadees சொன்னாங்கன்னா அதுல ஒரு hadees இப்னு உமர் அறிவித்தார், அப்துல்லா இப்னு உமர் அறிவித்தார் என்கிற மாதிரியான செய்திகளை நீங்க பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அதிகமான நபிமொழிகளை அறிவித்த ஒரு நபித்தோழர் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹுடைய மகன் இப்னு உமர், இவங்களை அப்துல்லா இப்னு உமர், இவங்க யாருக்கு பிறந்தவங்கன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஜைனப் பின்த் மதுஊன் என்கிற அவங்களுக்கும் பிறந்தவங்க தான் இந்த உம இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஹப்ஸா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்கள் ஒருவர், சிறப்பான காரியமாற்றியவங்கள்ல உம்மஹாத்துல் மூமினீன்கள்ல ஒருவராக அறியப்படுகிறவர் ஹப்ஸா ரலியல்லாஹு அவங்க. இவங்க யாருக்கு பிறந்தவங்கன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் இந்த ஜைனப் பின்த் மதுஊன் அவங்களுக்கும் பிறந்தவங்க தான் ஹப்ஸா ரலியல்லாஹு அவங்க. இப்படி இரண்டு பிள்ளைகள் ரொம்ப ஃபேமஸாக அறியப்பட்டவங்க. இவங்களை தாண்டி இந்த ஜைனப் பின்த் மதுஊன் என்கிற மனைவிக்கு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் அப்துர் ரஹ்மான் இப்னு உமர் என்கிற ஒருவர். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு உமர் இவரை பொறுத்தவரையில இவர் ரொம்ப ஃபேமஸ் எல்லாம் கிடையாது, ரொம்ப ஃபேமஸ் கம்மியான ஒருத்தர். ஆனா அந்த மூன்று பிள்ளைகளும் இந்த ஜைனப் பின்த் மதுஊன் என்பவருக்கு என்கிற தாய்க்கு பிறந்தவங்க தான் என்கிற வரலாற்று நிகழ்வுகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு இருந்த இன்னொரு மனைவி யாருன்னு கேட்டா முலைகா பின்த் ஜர்வல் என்கிற இன்னொரு மனைவி இருந்தார்கள். இந்த மனைவி யாருன்னு கேட்டா இவங்க இஸ்லாத்துக்கு வரல. இஸ்லாத்துக்கு வரலைங்கிறதுனால உமர் ரலியல்லாஹு அவங்க இவங்களை தலாக்கு விட்டுட்டாங்க. இவங்க இஸ்லாத்துக்கு வரவும் இல்லை, ஹிஜ்ரத்துக்கு வரவும் இல்லை. இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னா இவங்க இஸ்லாத்தை உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு அந்த அவங்க அந்த அம்மாவும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு இருந்தா உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து முஹாஜிர் தானே, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவங்க தானேங்க. அப்ப என்ன பண்ணிருப்பாங்கன்னு கேட்டா இந்த அம்மாவும் சேர்ந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்திருப்பாங்க. ஆனா இந்த முலைகா பின்த் ஜெர்வல் என்கிற பெண்ணை பொறுத்தவரையில அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறவும் இல்லை, அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வரவும் இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அவங்க அவங்கள தலாக்கு விட்டுட்டாங்க. ஏன்னா கணவன் மனைவியா வாழ முடியாதுல்ல, அவங்க முஷ்ரிக்காக இருக்கிறாங்க, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்களா இருக்கிறாங்க, அவங்களோட இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டத்தில் இவங்க கணவன் மனைவியா வாழ முடியாதுங்கிறதுனால இஸ்லாத்தினுடைய சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அவங்கள தலாக்கு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்த ஒரு மகன் தான் உபைதுல்லா என்கிறவர் என்பதும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு மனைவி யாருன்னு கேட்டா கரீமா பின்த் அபி உமையா, இவங்களும் இஸ்லாத்துக்கு வரல என்கிற வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி உம்மு சலமாவினுடைய சகோதரி என்கிற வரலாற்று செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்தாங்கல்ல, ஹிஜ்ரத் வந்ததற்கு பிறகு மதீனா வாழ்க்கையில ஜமீலா பின்த் சாபித் அல் அன்சாரி என்கிற ஒரு மதீனா பெண்மணியை அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். அன்சாரின்னா அவங்க மதீனாக்காரங்களா இருந்திருப்பாங்க, அவங்கள திருமணம் முடிக்கிறாங்க. இவங்களுக்கு பிறந்தவங்க தான் ஆசிம் என்கிற ஒரு பிள்ளை இவர்களுக்கு பிறந்தது என்கிற வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஐந்தாவது ஒரு ஒரு திருமணம் முடிச்சிருந்தாங்க. அந்த திருமணம் யாருன்னு கேட்டால் ஆத்திகா பின்த் ஜெயித் என்கிற ஒரு பெண்மணியை திருமணம் முடிச்சிருந்தாங்க. ஜெயித் என்கிறவருடைய மகள் ஆத்திகா. இந்த ஆத்திகா யாருன்னு கேட்டால் இவங்க ஏழு திருமணம் செய்தவர்கள் என்கிற வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏழுன்னா திருமணம் முடிப்பாங்க, கணவன் மரணிச்சிருப்பாரு அல்லது டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு பிறகு இன்னொரு திருமணத்தை முடிச்சாங்க, அப்படி நடந்தது. ஆறாவது திருமணமாக அவங்க யாரை திருமணம் முடிச்சாங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகனைத்தான் திருமணம் முடிச்சிருந்தாங்க. அவருடைய மௌத்துக்கு பிறகு, அவர் மௌத்தானதுக்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அவங்கள ஆத்திகா பின்த் ஸைத் அவங்க திருமணம் முடிக்கிறார்கள். இந்த ஆத்திகா பின்த் ஸைதுங்கிறவங்க யாருன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி, அதாவது ஃபாத்திமாங்கிற ஆரம்பத்தில் பார்த்தோமா இல்லையா, உமர் ரலியல்லாஹு ஒரு சகோதரர், அதே போன்ற ஒரு சகோதரி, சகோதரி பேரு ஃபாத்திமா. இந்த ஃபாத்திமாவினுடைய கணவர், அதாவது உமர் ரலியல்லாஹு மச்சான் இருக்கிறாங்கல்ல, மச்சானுடைய சகோதரி, மச்சானுடைய உடன் பிறந்த சகோதரி தான் வந்து சயீதுங்கிறவருடைய சகோதரி தான் ஆத்திகா. மச்சானுடைய சகோதரியத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிச்சிருந்தாங்க. இந்த ஆத்திகா பின்த் ஸைதுங்கிறவங்க இவங்க தான் என்கிற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இவங்க வந்து முஹாஜிர், இவங்க மக்காவுல இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்த பெண் என்கிற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா ஆறாவது ஒரு திருமணம், யாரை திருமணம் முடிச்சிருந்தாங்கன்னு கேட்டா இது ஒரு முக்கியமான ஒரு நபருடைய மகளை திருமணம் முடிக்கிறார்கள். யார மகளை திருமணம் முடிக்கிறாங்கன்னா அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் பிறந்த மகள் தான் உம்மு குல்தும். அலி ரலியல்லாஹுடைய பிள்ளைகள்ல ரெண்டு பேர் தான் ரொம்ப ஃபேமஸ். யாரு ரெண்டு பேரு?
ஹசன் ஹுசைன் இந்த ரெண்டு பேரு ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. முஹசின் என்கிற ஒருவரும் இருக்கிறார், அவர் ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. இந்த ரெண்டு, அதாவது ஹசன் ஹுசைன் கர்பலா சம்பவங்கள் அதெல்லாம் நடந்ததுனால நபிகநாத்துடைய பேரப்புள்ள பேரப்புள்ள பேரப்புள்ளன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸாக அறியப்பட்டிருக்காங்க. ஹசன் ஹுசைனை தாண்டி முஹசின் என்கிற ஒரு பிள்ளையும் அலி ஃபாத்திமா குடும்பத்திற்கு இருந்தார்கள். அதே மாதிரி உம்மு குல்சூம் என்கிற ஒரு பிள்ளையும் அவர்களுக்கு இருந்தார்கள். இந்த உம்மு குல்சூமையும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிற்பட்ட நாட்கள்ல திருமணம் செய்து கொண்டார்கள் என்கிற செய்தி இருக்குது. அவங்களுக்கு பிறந்த புள்ள தான் ஜெயிது ருக்கையா என்கிற இரண்டு பிள்ளைகள் அவர்களுக்கும் கிடைத்தது என்கிற வரலாற்று நிகழ்வு உண்டாகி இருக்கிறது. வரலாற்று நிகழ்வை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த அதாவது அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குழந்தையை பொறுத்தவரையில அலி ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இளமையானவங்களா தான் இருந்திருப்பாங்க. இளமையானவங்களாக இருந்தாலும் அவர்களுடைய மகளையும் பிற்பட்ட காலத்தில் இவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்திருக்கிறாங்க, இவங்க திருமணம் முடிச்சிருக்கிறாங்க என்கிற செய்தியும் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன காட்டுதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹுடைய தகப்பன் யாரு, உமர் ரலியல்லாஹுடைய தாய் யாரு, அவருடைய பிள்ளைகள் யாரு, அவருடைய மனைவியர் யாரு, அவங்களுடைய குடும்ப பாரம்பரியம் என்ன என்பதை மிக தெளிவாக துல்லியமாக காட்டுகிற செய்திகள் தான் இந்த செய்திகள். இதுதான் அவருடைய பயோடேட்டா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாருன்னு கேட்டோம்னா அவருடைய குடும்பம் பாரம்பரியம் பயோடேட்டா என்னன்னு கேட்டா இதுதான் பயோடேட்டா. ஆறு மனைவிகள், இந்த இந்த பிள்ளைகள், இதுல ஃபேமஸான பிள்ளைகள் இவங்க, ஃபேமஸ் இல்லாத பிள்ளைகள் இவங்க, இந்தந்த திருமணங்களை முடிச்சாங்க, இத்தனை பேரை தலாக்கு பண்ணாங்க. இந்த வரலாறுகள் முழுவதுமாக ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஆரம்பத்தை தான் நம்ம இப்ப பார்த்திருக்கிறோம். இந்த வரலாற்று நிகழ்வை பொறுத்தவரையில உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு இதன் பின்னால் தான் ரொம்ப இனிமையான இன்ட்ரெஸ்டிங்கான அவருடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முதல் அத்தனை செயல்பாடுகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வரலாற்று உரையை நீங்கள் கேட்டு வரும்போது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார், அவருடைய பின்னணி என்ன, அவர் செய்த புரட்சி என்ன, அவர் கொண்டு வந்த ஜனநாயக தத்துவம் என்ன என்பதையெல்லாம் நாம் மிக அழகாக புரிந்து கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தொடரில் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு, அவர்கள் எப்படி இஸ்லாத்துக்குள் நுழைந்தார்கள் என்கிற அந்த மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்டை உண்டாக்கிய ஒரு இடத்தை பற்றிய வரலாற்று நிகழ்வுகளை பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள். பார்ப்பதினூடாக நம்முடைய வரலாற்று அறிவையும் இஸ்லாமிய அறிவையும் வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.